அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு காலையில் தீர்வு கொடுக்கும் வகையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அதாவது பிடிச்ச வேலை கிடைக்கணும், அரசு வேலை கிடைக்கணும், வேலையில் வந்து ப்ரமோஷன் கிடைக்கணும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும்னு வேலை சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மெத்தடு வந்து காலையில் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதுக்கு எந்த ஒரு பூஜையும் செய்ய தேவையில்லை, வழிபாடு செய்ய தேவையில்லை, அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுவும் இந்த ஞாயிற்றுக்கிழமை தொடங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளேயாவது அதை நீங்கள் எழுதுனீங்கன்னா போதும். வெறும் பதினோரு முறை எழுதுனீங்க அப்படின்னாவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது குறித்து தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி செய்யுங்க. சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளன்று செய்யக்கூடிய பரிகாரங்கள்னு நம்ம சேனலில் ரெகுலராக வந்துட்டு நான் போட்டுட்ருக்கேன். அந்த பரிகாரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளன்று செய்தால் மட்டுமே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா நாளுக்கும் தனித்தனி சக்தி உண்டு. அதன்படி பார்க்கும்போது இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை விளக்கக்கூடிய சக்தி, நம்மளுடைய வேலை சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய சக்தி, இதெல்லாம் வந்து அதிகமாக உண்டுன்னே சொல்லலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு உரிய பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்போது சூரிய பகவானுக்கு உகந்த இந்த நாளில் நான் மேலே சொன்ன இந்த பரிகாரங்களை எல்லாம் செய்யும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஃபாஸ்டான ரிசல்ட்டே வந்து கிடைக்கும். சூரிய பகவான் எப்படி ஏழு குதிரைகள் பூட்டிய வண்டியில் உலகத்தை வந்து ஆட்சி செஞ்சு வராரு, அதே மாதிரி ஏழு குதிரைகளுடைய வேகம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கும்னு நீங்களே ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபாஸ்டான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை சில பரிகாரங்கள் செய்யும்போது கட்டாயம் வந்து கிடைக்கும். குறிப்பாக என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண் திருஷ்டி நீங்குவதற்கு இந்த நாளில் செய்யும்போது நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும்னே சொல்லலாம். நம்ம முன்னோர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன் நம்முடைய அம்மா பாட்டி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் நமக்கு திருஷ்டி கழிப்பாங்க. நமக்கு வீட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு திருஷ்டி கழிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் கண்டிப்பாக வந்து திருஷ்டி கழிப்பாங்க. ஏதாவது ஒரு ரெண்டு உப்பு மிளகாயமாவது நம்ம தலையை சுற்றி வெளியில் வீசுவாங்க. இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஏன்னா இந்த அமாவாசை அப்படிங்கிறது மாதத்தில் ஒரு தடவை தான் வருது. ஞாயிற்றுக்கிழமைங்கிறது நமக்கு வாரம் வாரம் வருது இல்லையா? இந்த கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பொல்லாதது தான் இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது. வாரம் ஒரு முறை இதை நம்ம நீக்கிக்கிறது மூலமாகவே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றல்களும் விலகி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும், நமக்கான நன்மைகள் வந்து சேரும். அதுக்காக தான் வாரம் வாரம் வந்து திருஷ்டி கழிக்கிறது.
இது குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து நான் போட்டிருக்கேன், செஞ்சும் காட்டியிருக்கேன். அதில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். இது போல் கண் திருஷ்டி எடுக்கக்கூடிய பரிகாரத்துக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு தீட்டுமே கிடையாது. இந்த நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் தாராளமாக வந்துட்டு திருஷ்டி கழிக்கலாம். அதனால் எல்லா பெண்களும் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளை பயன்படுத்துங்க. இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெஸ்ட்டு மெத்தட் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் பண்ணலாம். இப்போ கெட்ட சக்தி அப்படிங்கிறது நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்குது, மனதுக்குள்ளேயும் இருக்குது. ஏதாவது ஒன்று நீங்கள் நெகட்டிவாக நினச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னாலும் உங்கள் மனசுக்குள்ளேயும் உடம்புக்குள்ளேயும் ஏதோ ஒரு துர்சக்தி வந்து உள்ளே போயிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வெளியில் கொண்டு வரணும். அதே போல் வீட்டில் தொடர்ந்து சண்டை சச்சரவுகள் வந்துட்டே இருக்குது, எதுக்கெடுத்தாலும் தேவையில்லாத சண்டை வருது, ஏதாவது ஒன்று சொன்னால் அதை பிடிச்சிட்டு நூல் பிடிச்ச மாதிரி பெரிய இஷ்யூ ஆகுது, ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, அடிக்கடி ஏதாவது சின்ன சின்ன விபத்துகள் வருது, ஒரு காரியம் செய்யலாம் அப்படின்னா அதில் வந்து ஏதாவது ஒரு தடை வருது, எல்லாமே அதுக்கான வேலைகள் எல்லாம் ரெடி ஆகுது, கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா எப்படியோ நின்று போயிடுது, என்னன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது, ஏதாவது ஒன்றை நினச்சி என் மனசு கவலைப்படுது, குழப்பப்படுது, நைட்டெல்லாம்னா என்னால் நல்லா தூங்க கூட முடிய மாட்டேங்குது, அப்படியே தூங்குனாலும் கெட்ட கெட்ட கனவுகளாக வருது, திடீர்னு நடுவில் நடுவில் விழிச்சுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் எது எதெல்லாம் பிரச்சனைகள்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தீர்வதற்கும் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்க. சரி, இது எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி வந்து செய்யணும். ஏன்னா இது போல் எதிர்மறை ஆற்றல்களை விளக்கக்கூடிய எல்லா பரிகாரங்களையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே செய்கிறது தான் நல்லது. அதன்படி பார்க்கும்போது மாலை ஆறு முப்பதுக்கு மேலே நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இதை செய்யலாம். இரவு தூங்குவதற்கு முன்னாடி செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த தண்ணீர் வந்து குடிக்கிற தண்ணீரையும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் பைப்பில் வரதையும் வந்து பிடிச்சிக்கலாம். அதே போல் டம்ளர் பார்த்தீங்கன்னா கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கலாமா, பிளாஸ்டிக் டம்ளர் எடுத்துக்கலாமா, சில்வர் டம்ளர் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த டம்ளர் உங்கள் வீட்டில் இருக்குதோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சிலதுக்கெல்லாம் தான் வந்து நான் ரூல்ஸு சொல்லுவேன், கண்ணாடி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து எந்த ரூல்ஸுமே இல்லை. இதுக்கு நீங்கள் சில்வரே வந்து பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதையே நீங்கள் கழுவிட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவு நீங்கள் தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. அடுத்து அதில் கொஞ்சம் ஒரு உள்ளங்கை அளவு வந்து கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. கல்லுப்பு பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதுன்ட்டே இல்லை, நிறைய பதிவுகளில் வந்து நான் கல்லுப்பை அதை பற்றி நிறையா வந்து சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் சொல்லிடுறேன். எதிர்மறை ஆற்றலை விளக்கக்கூடிய சக்தி அப்படின்னு பார்க்கும்போது இந்த கல்லுப்புக்கு அதிக அளவில் உண்டுங்க.
அதை பற்றி சாதாரணமாக ஒரு வீடியோவில் சொல்லிட முடியாது. ஏன்னா கல்லுப்பு அப்படிங்கிறது அப்படி ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். கட்டாயம் வந்து நீங்கள் கல்லுப்பு தான் பயன்படுத்தணும் இந்த பரிகாரத்துக்கு. கல்லுப்பு கிடைக்காதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வேணால் சால்ட்டை பயன்படுத்துங்க. இருந்தாலும் பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் நீங்கள் கல்லுப்பு தான் பயன்படுத்தணும். இதை கொண்டு நம்ம நேர்மறை ஆற்றல்களை உள்ளே வர வைக்கவும் முடியும், எதிர்மறை ஆற்றல்களை வீட்டை விட்டு துரத்தவும் முடியும். அத்தகைய சக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அதனால வந்துட்டு இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டீங்க, இல்லை ஒரு உள்ளங்கை அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னாலே போதும். இதை வந்து இப்போ நீங்கள் தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் நீங்கள் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துறதையே எடுத்துக்கலாம். உப்பும் அதே மாதிரி தான் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துறதையே எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கணும்ல அவசியம் கிடையாது. இப்போ ரெண்டு பொருள் சேர்த்துட்டோமா. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் ரெண்டாக வந்துட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு பாதி எலுமிச்சம்பழம் இருந்தாலே போதும், மீதியை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க சமையலுக்கெல்லாம். இப்போ அந்த பாதி எலுமிச்சம்பழத்தை நல்லா வந்து அந்த விதைகள் இல்லாத மாதிரி அந்த ஜூஸை மட்டும் நீங்கள் அந்த தண்ணியில் வந்து பிழிஞ்சு விட்டுருங்க. அவ்வளோவே தான். இந்த மூணு பொருள் தான்: கல்லுப்பு, மஞ்சள் தூள், எலுமிச்சம்பழ சாறு, இது மூணு மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா ஒரு ஸ்பூன் விட்டு கலக்கிக்கோங்க. நல்லா இந்த கல்லுப்பு பார்த்தீங்கன்னா கரையிறதுக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும் இல்லையா, அதனால நல்லா ஸ்பூன் வச்சு கலக்கி விட்டுருங்க. அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் எத்தனை ரூம் இருக்கிறோ அத்தனை ரூமில் இருக்கிற அந்த மூளை பகுதி, கார்னர் பகுதி சொல்கிறோம் இல்லையா, அங்கே எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் வந்து நீங்கள் லைட்டாக தெளித்து விடுங்க. ஒரு ரூம்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் நான்கு மூளை இருக்கும், நாலு கார்னர் இருக்கும் இல்லையா, அந்த நாலு பக்கத்துலேயும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடணும். அதே போல் கதவுகளுக்கு பின்னாடி கட்டாயம் வந்து தெளித்து விடணும். இது போல் எத்தனை ரூம் இருந்தாலும் சரி, சமையலறை, டைனிங் ஹாலு, வீட்டில் பயன்படுத்திட்டு இருக்கிற எந்த ரூமாக இருந்தாலும் சரி, பூஜை ரூமு, பாத்ரூமுக்கு கூட நீங்கள் வந்துட்டு தெளித்து விடுறது நல்லதுன்னே சொல்லுவேன். இது போல் எத்தனை ரூம் உங்கள் வீட்டில் இருக்குதோ அத்தனை ரூமுக்கும் போயிட்டு எல்லா ரூமுனுடைய அந்த நான்கு கார்னர்லேயும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடணும். கட்டாயம் வந்து கதவுக்கு பின்புறமும் வந்து தெளித்து விடணும். இப்போ இந்த ஒரு டம்ளர் தண்ணீரே உங்கள் வீட்டில் நிறைய ரூம்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு செலவாயிடுச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல. ஒருவேளை மிச்சம் இருக்குது, எல்லா ரூமுக்கும் தெளித்து விட்டுட்டோம், எங்கள் வீட்டில் இருக்கிறதே மொத்தம் ரெண்டு ரூம் தாம்மா, எல்லாமே தெளித்து விட்டுட்டோம், ஆனால் ஒரு டம்ளர் தண்ணியில் மீதி வந்து இன்னும் இவ்வளோ இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த தண்ணீரை நீங்கள் நிலைவாசல் படி இருக்குது இல்லையா, உங்கள் கதவுக்கிட்ட வெளிப்பகுதி, அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுடுங்க. இப்படி வெளியில் வச்சா யாராவது எங்கள் டம்ளர் வந்து தூக்கிட்டு போயிடுவாங்கம்மா நைட்டோட நைட்டா அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த தண்ணீரை அப்படியே உங்கள் நிலைவாசலை சுற்றியும் வந்து ஊற்றி விட்டுருங்க. வாசப்படிக்கு முன்னாடி வந்து ஊற்றிட்டு இந்த டம்ளரை நீங்கள் உள்ளே எடுத்துகிட்டு வந்துடுங்க. யாரும் எடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா மட்டும் அந்த தம் எவ்வளோ தண்ணி இருக்கோ அதை நீங்கள் அப்படியே நிலைவாசலில் வந்து வச்சிடலாம். இவ்வளோதான் நம்ம பண்ண வேண்டியது. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை நாளில் கண் திருஷ்டி நீக்குவதற்கு பரிகாரம் பண்ணும்போது நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா அது மாதிரி தான் போட்டிருப்பாங்க கேலண்டர்லேயே பார்த்தீங்கன்னா, கண்ணூறு கழித்தல் நன்று அப்படின்னு போட்டிருப்பாங்க. கண்ணூறு அப்படின்னா கண் திருஷ்டி அப்படின்னு வந்து அர்த்தம். இதுக்கு நமக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு டம்ளர் தண்ணீரை பயன்படுத்தி ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த துஷ்ட சக்திகளை எல்லாம் விளக்கலாம். அதன் பிறகு நீங்கள் இன்று இரவு தூங்குனீங்க அப்படின்னாவே உங்களை பிடிச்ச அத்தனை துர்சக்திகளும் வீட்டை விட்டு வெளியே சென்று விடும். மேலும் வெளியிலிருந்தும் எதுவும் உள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் வெளியில் நிலைவாசலில் கொஞ்சம் ஊற்றவும் சொன்னேன். அப்படி ஊற்ற முடியலன்னா வெளியில் டம்ளர்லையாவது வைங்கன்னு சொன்னேன். சரிங்களா? இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நாளையிலேருந்தே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வந்து உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கனாவோ மற்றவர்களுக்கும் இது பயன்படுத்தும்னு நினச்சிங்கனாவோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.